இங்க சில பேர் ஒரு கழுதையோட கழுத்துல கல்லை கட்டி மனசாட்சியே இல்லாம கடல்ல தள்ளி விட்டுடுறாங்க. அந்த கழுதையும் தண்ணியில மூழ்கி உயிருக்கு போராடி இறந்து போகுது. அப்போ நிறைய குட்டி மீன்கள் அந்த கழுதையை சாப்பிட ஆரம்பிக்குதுங்க. அதையெல்லாம் பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே வரல. திடீர்னு அந்த கடல்ல ஒரு குட்டி பையன் விழுந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிறத அவங்க பாக்குறாங்க. அவனை யாராவது காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. ஆனா அந்த பையன் தண்ணிக்குள்ள மூழ்கிக்கிட்டே இருக்கான். அப்போ திடீர்னு பின்னாடி இருந்து ஒரு பெரிய மீன் வந்து அவனை முழுசா விழுங்கிருது. அதுக்கப்புறம் அவன் மீனோட வயிற்றுக்குள்ள போயிடுறான். உள்ள போய் பார்க்கும்போது அது ஒரு பெரிய குகை மாதிரி பயங்கரமா இருந்துச்சு. உடனே அவன் பயந்து யாராவது என்னை காப்பாத்துங்கன்னு கத்துறான். அப்போ அவனோட சத்தத்தை கேட்டு அந்த மீனோட வயிற்றுக்குள்ள இருந்து வித்தியாசமான ஒரு மனுஷ முகத்தோட ஒரு மீன் அங்க வருது. அதை பார்த்து அந்த பையன் ஷாக் ஆகி பயந்து நீங்க யாருன்னு அதுகிட்ட கேட்கறான். அதுக்கு அந்த மீன் என்ன சொல்லிச்சுன்னா, நானும் உன்னை மாதிரி ஒரு காலத்துல மனுஷனா இருந்தவன் தான், இப்போ ரொம்ப வருஷமா இந்த மீனோட வயிற்றுக்குள்ள மாட்டிக்கிட்டு வெளியே போக முடியாம உள்ளேயே இருக்கேன்னு சொல்லுது. அதை கேட்டதும் அவனோட பயம் என்ன அதிகமாகுது. அப்போ அங்க தூரத்துல ஒரு வெளிச்சமான இடத்த பாக்குறான். மெல்ல அது பக்கத்துல போய் பார்க்கும்போது அங்க ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்காரு. யாருன்னு பார்த்தா தொலைஞ்சு போன அவனோட அப்பா தான் அங்க இருப்பாரு. அவரை பார்த்ததும் சந்தோஷத்துல ஓடி போய் அவரை கட்டி பிடிச்சிடுறான். உங்களுக்கும் உங்க அப்பா பிடிக்கும்னா ஃபாதர்னு கமெண்ட் பண்ணுங்க.